Hi friends, welcome to Yusha family. இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி சென்னை போக போகிறோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு குட்டி பாப்பா இருக்குது, அவங்களுக்கு பர்த்டே. ஸோ அந்த பார்ட்டி அட்டன் பண்ணுறதுக்காக தான் கிளம்பிட்டோம். ஹரூர்லேருந்து கிளம்பி சென்னை போயிட்டு பார்ட்டி அட்டன் பண்ணுற வரைக்கும் என்ன நடந்ததுன்னு தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம coimbatore லேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா ஏழு மணி இருக்கும் டைம். ஸோ நம்ம மொரப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எங்கள் ஊருக்கு போகிற வழியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க முடியல. இன்றைக்கி நம்ம டே டைமில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு இருக்கிறதுனால போகிற வழியில் இருக்க இடம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். நல்லா ஜாலியாக வீடியோ எடுத்துகிட்டே வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஆட்டோட டயர் பஞ்சர் ஆகிடுச்சு. நல்ல வேளை எப்பயுமே ரயில்வே ஸ்டேஷன் கிளம்புறதுனா ஒன் ஹவருக்கு முன்னாடியே கிளம்பிடுங்க. அதனால நின்று ஸ்டெப்னி சேஞ்ச் பண்ணிட்டு போக டைம் கரெக்டாக இருந்தது. ஒரு வழியாக டயர் சேஞ்ச் பண்ணிட்டு வேக வேகமாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ரயில்வே ஸ்டேஷன் வந்து சேர்ந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரெயின் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு. நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஆறு மணி இருக்கும். வீட்டிலேருந்து கிளம்பி ரயில்வே ஸ்டேஷன் வர பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடும். சாப்பிட்ட உடனே கிளம்பியாச்சுன்னா அவங்க வர வழியில் வாமிட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு எப்பயுமே ரயில்வே ஸ்டேஷன் கிளம்பியாச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க. பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டா ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே கிளம்புறோம் இல்லைங்களா, சீக்கிரம் வந்துட்டா இங்கே உட்காந்து ஃப்ரீயாக சாப்பிட்டுட்டு அப்புறம் ட்ரெயின் வர வரைக்கும் விளையாடிட்டே இருப்பாங்க. ஸோ கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. ஸோ வேக வேகமாக வந்துட்டுருக்கோம். போய் சாப்பிட்டுட்டு கரெக்டாக ட்ரெயின் வரதுக்குள்ளே எல்லாம் எடுத்து வைக்குமான்ட்டு பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் ஏறினோடனே விண்டோ சீட் ப்ராப்ளம் மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் வந்தாலும் ஒரு ப்ராப்ளம்ங்க. லிஃப்ட் கிட்ட வந்தோடனே யார் வந்து பட்டன் அழுத்துறது, உள்ளே போனோடனே யார் க்ளோசிங் பட்டன் அழுத்துறதுன்னு சொல்லிட்டு ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆள், இறங்கும்போது ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு வழியாக சமாதானமாக பிரிச்சுக்கிட்டாங்க இந்த வாட்டி. சம்டைம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளான் பண்ணி சமாதானம் பண்ணி கூட்டு போவோம். ஆனால் லிஃப்ட்டில் ஏறினோடனே பார்த்தீங்கன்னா டக்குன்னு பின்னாடி இருந்து கூட்டம் வந்தோடனே உள்ளே போயிடுவோம் நாங்கள். ஸோ லாஸ்ட்டில் யார் நிற்கிறாங்களோ அவங்க தான் பட்டன் அழுத்துவாங்களா. உடனே திரு திருன்னு என்ன பண்ணுறதுன்னு முழிப்பாங்கங்க. செம்ம ஃபன்னாக இருக்கும்ப்பா அவங்கள பார்த்தாச்சுன்னா. இங்கே ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா வெளியே இறங்கி லக்கேஜ் எல்லாம் இழுத்துக்கிட்டு ஏறி இறங்கி பிளாட்ஃபார்முக்கு வந்துட்டு நம்ம எந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஏற போகிறோன்னு போய் நிற்கிறதுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேணுங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு ட்ரெயினுக்கு வேறு லேட் ஆகிடுச்சே, இன்னும் அவங்க சாப்பிடணுமே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தா இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற சேட்டையை பாருங்க. அந்த மரம் நான் நடந்தாவே தலையில தட்டலிங்க, அந்த அளவுக்கு உயரமாக தான் இருக்குது. இவங்க இருக்க உயரத்துக்கு அது தலையில இடிக்கும்னு சொல்லிட்டு மரம் இருக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே குனிஞ்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே மெதுவாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே கதை பேசிக்கிட்டே நம்ம இருக்க வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்குது, எல்இடி போர்டு ஒர்க் ஆகாது. ஸோ ட்ரெயினோட எந்த கம்பார்ட்மெண்ட் எங்கே நிற்கும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. நாமளாக வந்து திங்க் பண்ணி இங்கே இருக்கும் இங்கே இருக்குன்னு பிளான் பண்ணி ஒரு இடத்துல தான் வெயிட் பண்ணணும். அப்புறம் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா புதுசாக ரயில்வே ட்ராக் பண்ணுறதுக்காக திங்ஸ் எல்லாம் இறக்கி வச்சுருந்தாங்க. இங்கேவே புதுசாக ட்ராக் போட போகிறாங்களா இல்லை வேறு எங்கேயாவது வேலை செய்கிறதுக்கு இங்கே வந்து இறக்கி வச்சுருக்காங்களான்னு தெரியல. ஃபுல்லாகவே வந்து அந்த க்ரேனு, ஜேசிபி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நீட் நீட்டாக வரும் இல்லைங்களா சிமெண்ட் கல்லாக, அது என்னன்னு தெரியல. ஃபுல்லாகவே அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இறக்கி வச்சிருந்துச்சி. அதில் வேலை செய்கிறதுக்காக வந்து நார்த் இந்தியன்ஸ்லாம் இங்கே தங்கியிருப்பாங்க போல். அந்த வண்டியிலே உக்காந்து கரெக்டாக ஈவினிங் டைம் ஆனவுடனே நெருப்பில் சப்பாத்தி சுற்றி எடுத்துகிட்டு இருந்தாங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சு. ட்ரெயின் வரும்னு வெயிட் பண்ணி பார்த்தாச்சுன்னா சென்னைக்கு போகிற ட்ரெயின் வரலைங்க, coimbatore க்கு போகிற ட்ரெயின் இந்த சைடு வந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஆறு பத்து ட்ரெயின்னு நினைக்கிறேன். இதுவுமே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் லேட்டாக தான் வந்துச்சு. நாம் வந்து coimbatore போகலாம் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்துடும். நாம் வந்து வேறு எங்கேயாவது போகும்போது தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வரும். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லிஃப்ட்லேருந்து வெளியே வந்தோடனே இறங்கி நடக்கும்போது எல்லாருமே வந்து சென்னை ட்ரெயின் வர பிளாட்ஃபார்முக்கு போனாங்க. அதாவது எங்கள் மம்மி பாப்பா ரெண்டு பேரும். நான் பார்த்தீங்கன்னா இங்கே இறங்கினோடனே ஈவினிங் டைம் டைம்னாவே coimbatore ட்ரெயின் தான் சொல்லிட்டு மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அந்த பக்கம் போகிறவங்களெல்லாம் ட்ரெயின் இந்த பக்கம் வரும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தேன். அவங்களும் நான் எதுக்கு கூப்பிடுறேனே தெரியாமல் இந்த பக்கம் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தா ஏன் இந்த சைடு கூப்பிடுற அப்படின்னு எங்கள் மம்மி கேட்டாங்க. அதுக்கப்புறம் ட்ரெயின் இந்த சைடு தானே வரும்னு சொல்லிட்டு இன்னும் coimbatore போகிற ஞாபகத்துலேயே இருக்கியா, நம்ம இப்போ சென்னை போகிறோம் இந்த சைடு வாங்க அப்படின்னு சொன்னோடனே ஒரு ஃபன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துட்டோம். ஒருவேளை அவங்க ஞாபகம் படுத்தவே இல்லைன்னா நான் கண்டிப்பாக இங்கேயே நின்று இந்த ட்ரெயினில் ஏறி இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சிரிப்பாக போச்சு. டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. ட்ரெயின் வந்த பாடே காணோம். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி இருந்தது ரன்னிங் ஸ்டேட்டஸில். நம்ம அவ்வளோ அவசர அவசரமாக வந்து வேக வேகமாக நடந்து வந்து சாப்பிட்டு வெயிட் பண்ணால் ட்ரெயின் லேட் பண்ணுது. இன்றைக்கி கிளம்புனதுலேருந்தே ஒரே சம்பவம் தாங்க. வர வழியில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ பஞ்சர் ஆகிடுச்சு. அங்கே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் லேட்டு. இங்கே வந்தாச்சுன்னா ட்ரெயின் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் லேட்டு. அதோடு முடிஞ்சா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அப்போ ஒரு ட்ரெயின் வந்ததுங்க. சரி ஓகே, எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரல, இது வந்து நம்ம போகிற ட்ரெயினாக இருக்காதுன்னு சொல்லிட்டு அழகாக ஃபோனை வச்சு வீடியோ எடுத்துகிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ட்ரெயின் பக்கத்தில் வர வர பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லோவாக ஆரம்பிச்சிச்சு. இந்த நேரத்துக்கு வேறு எந்த ட்ரெயினும் வராதே, இது என்னடா இங்கே நிற்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினோட நம்பரை நோட் பண்ணியாச்சுன்னா இதுதாங்க நாங்கள் சென்னை போக வேண்டிய ட்ரெயின். டக்கு டக்குன்னு மொபைல் எல்லாம் தூக்கி பேக்கில் போட்டுட்டு பேக் எடுத்துகிட்டு ஏறுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. லக்கேஜ் வேறு கூட இருந்தது. ஒரு வழியாக எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு எடுத்து போட்டு ஏறி சீட்டை பார்த்து உக்காந்ததுக்கு அப்புறம் தாங்க ஒரு ரிலாக்ஸே ஆச்சு. நாம் சென்னை போகிற வழி பார்த்தீங்கன்னா மொரப்பூருக்கு அப்புறம் ஜோலார்பேட்டை, அதுக்கப்புறம் ஆம்பூர், காட்பாடி, அதுக்கப்புறம் அரக்கோணம், சென்னைங்க. அஞ்சு ஆறு ஸ்டாப் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம coimbatore லேருந்து வந்தப்போ எப்படி அழகாக வீடியோ எடுத்துகிட்டே வந்தோமோ அதே மாதிரி சென்னை போகிற வரைக்கும் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா கிட்டத்தட்ட நான் சென்னை போயிட்டு வந்து ஏழு ஏழு வருஷம் ஆகுதுங்க. எப்படி அவ்வளோ கரெக்டாக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஒரு குட்டி பாப்பாவுக்கு பர்த்டேக்காக போயிட்டுருக்கோன்னு சொல்கிறேன் இல்லைங்களா. லாஸ்ட்டாக அந்த பாப்பா பிறந்ததுக்கு பார்க்கறதுக்கு தாங்க போனேன். ஏழாவது பர்த்டேக்கு இப்போ திரும்பவும் போய்கிட்டு இருக்கு. ஸோ சென்னை போய் கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆயிடுச்சுங்க. அதனால் எப்படி இருக்கும் அப்படின்றது மறந்தே போச்சு. ஸோ நம்ம வீடியோவாக எடுத்து கொஞ்சம் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் வந்து ட்ரெயின் வந்ததே லேட் ஆனதுனால இங்கேவே ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. ஸோ வந்து எதுவுமே நம்மளால் கவர் பண்ண முடியல. திரும்ப வரும்போது டே டைமில் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்காக கவர் பண்ணுறேன்.
மொரப்பூர் ஸ்டேஷனில் ஏறி காட்பாடி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி ஆயிடுச்சுங்க டைமு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூடு தெரியல. நைட் ஒன்பது மணின்றதுனால கிளைமேட் நார்மலாக இருந்தது. காட்பாடியிலேருந்து சென்னை போய் சேரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. அது அந்த காட்பாடி தாண்டினதுலேருந்தே பார்த்தீங்கன்னா பயங்கர ஹீட் ஆயிடுச்சுங்க. ட்ரெயின் நிற்கும் போதெல்லாம் வேர்வையாக கொட்டுது. என்னடா அது நம்ம ஊர் சைட்லலாம் நல்லா இருக்குது, இந்த சைடு இவ்வளோ சூடாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு நாள் பிளான் பண்ணி நாம வேறு லக்கேஜ் கட்டிட்டு வந்திருக்கோமே, என்ன பண்ண போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக லெவன் தேர்ட்டிக்கு போய் சென்னை ஸ்டேஷனில் இறங்கியாச்சுங்க. சென்னை சென்ட்ரல் நைட்டு பதினொன்னே முக்காலுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். டே டைமில் கூட நம்ம ஊரில் இவ்வளோ கூட்டம் இருக்குமா என்னன்னு தெரியல. நைட்டு பதினொன்னே முக்காலுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்குதுங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் வந்து மக்கள் கூட்டம் தான் இருக்குது. இவ்வளோ டைம் ஆகியும் ரெண்டு பேர் வந்து டயர்டாகாமல் தூக்கம் வருதுன்னு தொந்தரவு பண்ணாமல் அமைதியாக வந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் சாப்பிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சாப்பாடு லெமன் ரைஸ் மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ ட்ரெயின்லேயே காட்பாடி தாண்டி ஒம்பது மணிக்கு மேலே பார்த்தாச்சுன்னா ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. ஸோ சாப்பிட்டு ஜாலியாக விளையாடிட்டு வந்தாங்க. Eleven thirty eleven forty five வீட்டுக்கு போய் சேரும்போது கிட்டத்தட்ட டுவெல் ஃபிஃப்டீனே ஆயிடுச்சு. அது வரைக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாமல் சமத்தா ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துட்டாங்க. சென்னை சென்ட்ரலுக்கு பார்த்தீங்கன்னா நான் புதுசு. எங்கள் அம்மா வருஷம் வருஷம் வருவாங்க இந்த பாப்பாவோட பர்த்டேக்கு. நடுவுலையும் அடிக்கடி பாப்பாவை பார்க்க வருவாங்க. ஸோ யுவாவும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு டூ இயர்ஸ் இந்த பாப்பாவோட பர்த்டேக்கு வந்து பார்த்துட்டு போனாங்க. நான் மட்டும்தான் புதுசாக வரேன் இப்போது. ஸோ அவங்களுக்கு ரெகுலராக போகிறவங்க எந்த பிரச்சனையும் இருக்காது, கரெக்டாக வெளியில் போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே போனோம். எங்கள் அண்ணா தான் எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஆக்சுவலாக ரைட் சைடில் வெயிட் பண்ணுறேன் வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா ரைட் சைடுக்கு பதிலாக ஃபோன் பேசினே லெஃப்ட் சைடு போயிட்டாங்க. அவங்க போகிற இடம் தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுத்துக்கிட்டு அவங்க பின்னாடியே போயிட்டுங்க. ஈவினிங் ஆரம்பித்த சம்பவம் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் எங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருந்ததுங்க. கடைசியில் பார்த்தாச்சுன்னா வந்து எங்கள் அண்ணாவே ஃபோன் பண்ணி என்ன இன்னும் வரல, எங்கே தான் இருக்கீங்க அப்படின்னு கேட்டாச்சுன்னா நீ சொன்ன இடத்துக்கு தான் வந்து வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எங்கள் அம்மா. எங்கே வெயிட் பண்ணுறீங்கன்னு பார்த்தாச்சுன்னா ஆப்போசிட்டில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது இல்லைங்களா, ஆ அதுக்கு ஆப்போசிட்ல இந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு உங்களை யார் அந்த சைடு போக சொன்னா, நான் ரைட் சைடு தானே வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சிரிப்பாக போச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து அவனையும் பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு சாமி ஊர்வலம் தேரோட வந்து ட்ரம்ஸ் எல்லாம் அடிச்சுட்டு dance ஆடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. என்னடா இது பன்னெண்டு மணிக்கு இந்த மாதிரி வந்துட்டு இருக்காங்களே, கூட்டமும் பெருசாக இல்லை, எதுக்காக இந்த மாதிரி வந்துட்டு இருக்காங்கன்னு கேட்டதுக்கு இங்கே டே டைம்லலாம் அலௌடு கிடையாது, நைட் டைமில் தான் இதெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நைட்டு வீட்டுக்கு போயிட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பர்த்டே அந்த பாப்பாவுக்கு. காலையிலேருந்து நல்லா நான்வெஜ் எல்லாம் எடுத்து சமைச்சு சாப்பிட்டாச்சு. ஈவினிங் வந்து பர்த்டே பார்ட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரெகுலராக பார்த்தீங்கன்னா வீட்லேயே கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவோம் நாங்கள் ஃபேமிலியோட மட்டும். இந்த வாட்டி வந்து அவங்க கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபேமிலியோட இன்வைட் பண்ணி ஒரு பார்ட்டி ஹாலில் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, பார்ட்டி ஹாலில் தானே, பக்கத்தில் எங்கேயாவது இருக்கும், போயாச்சுன்னா ஒரு ஒன் ஹவர் செலிப்ரேட் பண்ணிட்டு டின்னரோடன்னு சொன்னாங்க. முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா தான் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது, ஆக்சுவலாக வந்து அது ஒரு ப்ளே பார்க் மாதிரி. நாலு நாலரை மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டோம் நாங்கள் ஈவினிங்கு. பார்ட்டி டைம் பார்த்தீங்கன்னா ஏழு டு எட்டு தான். ஸோ அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது இவங்க விளையாடுறாங்க பாருங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட மூணு ஃப்ளோரில் குழந்தைங்க வந்து விளையாடுறதுக்காகவே நிறைய ப்ளே ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இங்கே பார்ட்டி நடந்தாவே இது வந்து ஆக்சுவலாக வந்து இதுக்காகவே வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ பார்ட்டிக்கு வரும்போது செவன் டு எயிட் வந்து பார்ட்டி டைம் சொல்லிடுவாங்க. ஆனால் எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா நாலு நாலரைக்கெல்லாம் இன்வைட் பண்ணிடுவாங்க. வந்து கிட்டத்தட்ட two hours two and half hours நல்லா ஃபுல்லாக பிள்ளைங்கெல்லாம் விளையாடி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்ட்டி ஹாலுக்கே வருவாங்களாமா. பார்ட்டி ஹாலுக்கு வந்துட்டு பர்த்டே கேக் கட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு டின்னர் முடிச்சுட்டு வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆயிடுமா. அந்த மாதிரி பிளான் பண்ணியே இது வந்து நடத்திட்டு வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நார்மலாக பர்த்டே பார்ட்டிக்கு போனோமா பத்து நிமிஷத்தில் கேக் கட் பண்ணி கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டு ஹாஃப் அன் ஹவரில் கிளம்பிடுவாங்க. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் ஹாய் ஹலோ சொல்லிக்கிறது கூட பெருசாக டைம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பார்க்கும்போது நிஜமாவே நல்லா இருந்ததுங்க. வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு மணி நேரம் பிள்ளைங்கெல்லாம் விளையாடும் போது ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. நான் கண் கூட பார்த்தேன், எல்லா குழந்தைங்களுமே பார்த்தீங்கன்னா நல்லா க்ளோஸாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விளையாடுற டைமில் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி நல்லா மீட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக விளையாடி முடிச்சதுக்கப்புறம் கேக் கட் பண்ணி சாப்பிட்டு போகும்போது நல்லா இருந்தது இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ். போய் பார்ட்டி மட்டும் அட்டன் பண்ணி போரிங்கான டைமாக இல்லாமல் நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக பார்ட்டி மாறினது வந்து நல்லா இருந்தது இந்த இடத்துல. இந்த பார்ட்டி ஹால் அரேஞ்ச்மெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. சிம்பிளாக இருந்தாலும் நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த குட்டி டேபிள் குட்டி சேர்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக சென்டரில் போட்டிருந்தாங்க, சைட்லலாம் பேரண்ட்ஸ்க்கு போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது. நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி இருக்கான்னு தெரியல, நான் எங்கேயும் பார்த்ததில்லை. பட் அங்கே வந்து இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீங்கள் யாராவது உங்கள் ஊரில் வந்து ப்ளே பார்க் கட்டணும் இல்லாட்டி பார்ட்டி ஹால் கட்டணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ரெண்டு செட்டப்போடு சேர்த்து பிளான் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இங்கே வந்து எல்லா குழந்தைங்களுமே வந்து ரெகுலராக இதில் வந்து பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுறாங்களாமா. அவங்க வந்து அவங்க ஒரு ஒருத்தருமே சொல்கிறாங்க, யாருமே வந்து இதை புதுசாக பார்க்கல, நான் தான் போயிட்டு இதை புதுசாக பார்த்துட்டு இருந்தேன், என்னடா அது இவ்வளோ கேஷுவலாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் தெரியுது ரெகுலராக வந்து வந்து எல்லா குழந்தைங்களோட பர்த்டே பார்ட்டியுமே இதில் தான் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்ட்டி முடிஞ்சதோட விடலைங்க, அங்கே வந்து பார்ட்டி முடிச்சுட்டு குழந்தைங்களுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் டின்னர் கொடுத்துட்டாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்குள்ள இன்னொரு ரவுண்ட் வந்து பயங்கரமாக விளையாட ஆரம்பிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட இது முடிச்சு நாங்கள் வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி டைம் ஆயிருக்கும். அவங்களே டைம் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லி கதற வரைக்கும் இவங்க விளையாடிட்டே இருந்தாங்கங்க. அந்த அளவுக்கு அத்தனை டிஃப்ரெண்ட் வெரைட்டி கேம்ஸ் இருந்ததுங்க அங்கே. கிட்டத்தட்ட அந்த முன்னாடி ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ், பின்னாடி ஒரு half an hour one hour, கிட்டத்தட்ட ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கிட்ட விளையாடி இருப்பாங்க. அவ்வளோ நேரம் விளையாடி அதில் இருக்க மொத்த கேமே உங்களால் விளையாடி முடிக்கலைங்க. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கேம்ஸ் தான் விளையாடி முடிச்சாங்க. அவ்வளோ டைம் பத்தவே இல்லை. இன்னும் நிறைய செட்டப் எல்லாம் இருந்தது, ஜெயில் மாதிரி, அதுக்கப்புறமா டாக்டர், பார்லர் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் விளையாடணும்னா ஒரு ஒரு கேமுக்கு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் எடுத்தால் கூட ஃபுல் டே பத்தாதுங்க. அவ்வளோ நேரம் கேம் விளையாடி யாரும் டயர்டே ஆகலைங்க. அவங்க டயர்ட் ஆகலாம், ஆனால் கூட எங்கே போனாலும் பின்னாடியே ஓடி ஓடி நாங்கள் ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். ஷிஃப்ட் வேறு, இங்கே மூணு குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, பெரியவங்க நாலு பேரும் அஞ்சு பேரும் இருந்தோம். நீ ஒரு ஹாஃப் அன் அவர், நீ ஒரு ஹாஃப் அன் ஹவர்னு சொல்லிட்டு எங்களோட டைமை ஷஃபிள் பண்ணி அவங்கள பார்த்துக்கிறதுக்கு சுற்றிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு டயர்ட் ஆயிடுச்சு எங்களுக்கு அவங்க கூட சுற்றி சுற்றி. ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு கிளப்பியாச்சுங்க. பார்ட்டி நல்லபடியாக முடிஞ்சு, டின்னரும் நல்லபடியாக முடிஞ்சு, வீட்டுக்கு போயிட்டு ஜாலியாக தூங்க வேண்டியது தான். இதே மாதிரியான ஒரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.